எல்லாம் குடுக்குறாங்க. ஆமா.
ஆமா, கட்டாயம் கட்டாயம் கொடுத்துடணும் அதை. கிராஜுவேஷன் எல்லாருக்கும். Right, look at this grade, first grade, second grade, அதுதான் கிராஜுவேட்.
Grade. கிரேட்னா ஸ்டெப், ஒவ்வொரு கிரேடா போறது.
Super super.
கிராஜுவல்னா அப்படி மூவ் பண்ணிட்டே, ஸ்லோவா மூவ் பண்ணிட்டே.
கொஞ்சமா போறது, கிராஜுவலா போறது, கொஞ்சம் கொஞ்சமா, step by step, step by step.
Graduate in steps degrees.
Graduate, கிராஜுவேட்டா step by ஸ்டெப்பா போறது, ஒவ்வொரு வருஷமா முடியும். Graduate.
Graduate.
Kanishka, graph.
Sir, கிராஃப்னா அந்த வரைவாங்க.
எதையும் ரெஃபர் பண்ணாம சொல்லுங்க கனிஷ்கா.
நான் எதுவுமே ரெஃபர் பண்ணல. கிராஃப்னா வரையறது, அந்த மேக்ஸ்ல வர கிராஃப்.
கிராஃப்னா வரையறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொன்ன பவித்ரா.
அப்புறம்
Pictorial gram
இல்ல, நான் அதுக்கு முன்னாடி ஒண்ணு சொன்னேன்
பிக்டோகிராஃப்.
measurement.
சிந்துஜாவை. நான் சொன்ன
என்ன சார்?
கிராம்னா எத்தனை கிராம், கிலோகிராம்.
ஒரு வரைபடம், கிராஃப்.
கிராஃபைட் சொன்னேன், கிராஃபைட் தான் சொன்னேன். அதுக்கு ஒரு வார்த்தை எழுதுறது.
எழுதுறதுன்னு சொன்னீங்க சார், எழுதுறது.
பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல். அதுதான் எழுதுறது. ஆட்டோகிராஃப்னா நம்மளோட கையெழுத்தை நம்மளே எழுதுறது. எப்ப கையெழுத்து ஆட்டோகிராஃபா மாறுதோ அன்னைக்கு பெரிய ஆள் ஆகிட்டோம் நம்ம. Yes, graph, autograph, look at that. எப்ப எழுத்து கையெழுத்தா மாறுதோ அந்த இடத்துல தலையெழுத்து மாறி போகுது. கிராஃப், ஆட்டோகிராஃப், கிராமும் கிராஃபும் ஒண்ணுதான். ஆட்டோகிராஃப், போட்டோகிராஃப், கிராஃபைட், அந்த பென்சில் முதற்கொண்டு அந்த கிராஃப்ல இருந்து வரதான் எழுத்து எழுது. ஸோ இது வந்து கிரீக்கு, லாட்டின் ரூட்டு கிராஃபுக்கு ஒன்று வரும். அதை பின்னாடி பார்க்க போறோம். இப்போ பாருங்க, just like that, right written.
Sir, கிராஃப்னா வரையவும் செய்வாங்களா சார் நம்ம?
வரையறது, எழுதுறது தான் வரையறது. இப்போ போட்டோகிராஃப்னு என்னங்க? போட்டோவை எழுதுறது
போட்டோவை வரைகிறது.
போட்டோகிராஃபினா நம்ம போட்டோ எடுக்கிறது.
போட்டோவை வரைகிறது.
அதுதானுங்க போட்டோகிராஃப்னா எழுதுறது. போட்டோவை எழுதுனா என்னாச்சுங்க? போட்டோவை எழுதுனா என்ன?
வரைகிறது.
போட்டோகிராஃப், போட்டோகிராஃப்,
இப்ப சொல்லு பிப்ளியோகிராஃபி. இப்ப
பிப்ளியோகிராஃபினா
பிப்ளியோகிராஃபி
பவித்ரா மாமா கேட்டுலாமா?
நம்மளோட பயோடேட்டா.
பிப்ளியோ இல்ல, அது பயோகிராஃபி.
பயோடேட்டா.
ஆகா,
இல்ல, Bibliography.
Book, sir. Bibliography is a book.
Bible தான். பைபிள்ல இருந்து வருது. பைபிள்னா புக், கிரேட் புக். பாருங்க, புக் எழுதிக்கிங்க. பிப்ளியோகிராஃபின்னா ஒரு புக் எழுதுவாங்க. ஒரு 10 புக்ல இருந்து எடுத்து ரெஃபர் பண்ணி எழுதுவாங்க. அந்த புக்கோட கடைசியில க்ளோசரிக்கு அப்புறம் பிப்ளியோகிராஃபி போடுவாங்க. எந்தெந்த புக்ல இருந்து எந்தெந்த பக்கத்தை ரெஃபர் பண்ணி கிரியேட் பண்ணிருக்கோம் அப்படின்னு. புரியுதுங்களா?
எப்போ பப்ளிஷ் ஆயிருக்கு,
பைபிள்ல தான்
ரெஃபரன்ஸ் மாதிரி.
ரெஃபரன்ஸ்.
டைம்ல லான்ச் பண்ணிருக்காங்க.
ரெஃபரன்ஸ்.
இப்ப கிராஃபி வந்து எழுதுறது, பிப்ளியோ புக்ஸ், எந்த புக்ஸால இந்த புக் எழுதப்பட்டது, எந்த புக்ஸை ரெஃபர் பண்ணி எழுதிக்கிங்க. Bibliography, list of books referred to create this book.
ம்.
இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க கனிஷ்கா. டெலிகிராம், டெலினா என்ன? கரெக்டா சொல்லணும் கனிஷ்கா. எதையும் ரெஃபர் பண்ணாம சொல்லணும்,
டெலகிராம்னா டெலி அப்படின்னா
எதையும் ரெஃபர் பண்ணாம சொல்லணும்.
சார், இது ஒரு கனெக்ஷன் ஆஃப் people.
Television,
நீங்க டோனை வச்சே கண்டுபிடிச்சிருவேன்.
பீப்புள கனெக்ட் பண்றது.
telegram,
பேசுற டோனை வச்சு கண்டுபிடிச்சிருவேன் நானு.
பீப்புள வந்து கனெக்ட் பண்றது சார், ஒரு சோஷியல் மீடியால.
இல்ல, நீங்க கரெக்டா தான் சொல்லணும். அழகா சொல்லுவாங்க பாருங்க சிந்துஜா. டெலி பாருங்க, telecommunication, right, telephone, television.
television, telephone,
sir, சோஷியல் மீடியால.
தொலை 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 தொலைவில் இருந்து பண்றதா சார்?
தொலைத்தொடர்பு,
தொலைவில் இருந்து பண்றது
வா
தொலைத்தொடர்பு.
டெலே.
வா, ரிமோட், ரிமோட் அடிங்க பாப்போம். இப்ப கிராம், இப்ப சொல்லுங்க சிந்துஜா. கிராம்னா எழுதுறது, தொலைதூரம் எழுதுனா தந்தியா? தந்தி தானே. அந்த
ஆமா சார்.
ஆமா சார், டெலிகிராம். ஆமா, தொலைவிலிருந்து எழுதுறது. ஓகே.
அவ்வளவுதான். அதான் டெலகிராஃப், டெலிகிராம் ரெண்டும் ஒண்ணு. அருமையா சொன்னார் இவர், நல்லா கொண்டு வந்தார் ராமனு. தொலைன்னு வந்து அருமையா சொன்னாங்க சிந்துஜா. டெலிகிராம் தொலைவிலிருந்து எழுதுறது, பிப்ளியோகிராஃபி புக்ஸை பத்தி எழுதுற அந்த ரெஃபர் பண்ற விஷயம், கிராஃபைட்டு எழுத்து உண்டாக்குற, எழுத்துக்கு தேவைப்படுற அந்த கிராஃபைட்டுங்கிற ஒரு material, autograph, photography, graphic, graph வந்துருச்சா? கிராஃப்ங்கிறது படத்தால் எழுதுறது, ஆனா எழுதுறது தான் படத்தால் எழுதுறது. சூப்பர். நிறைய விஷயம் இதுல கத்திருக்கீங்க. நான் பைபிள்லாம் பிப்ளியோலாம் கேட்பேன். பவித்ரா அழகா சொன்னாங்க பிப்ளியோலாம், டெலியெல்லாம் திருப்பி கேட்பேன். கனிஷ்கா தடுமாறக்கூடாது, இப்பயே ரிமோட்டுன்னு எழுதி வச்சுங்க.
சார் டெலகிராம்னா அதுதானே சார் கனெக்ஷன் ஆஃப் பீப்பிள் தானே சார்.
என்ன கனெக்ஷன்? டெலினா நான் ரிமோட்ல இருந்து எழுத போறீங்க நீங்க. அப்பெல்லாம் டெலிகிராம் சொல்லுவாங்க.
இப்போ அவங்கவங்க இடத்துல இருப்பாங்க.
இன்னொரு வார்த்தை என்ன சொல்லுவாங்க?
அவங்க கனெக்ட் பண்ண முடியாதவங்க வந்து ஒரு இன்டர்நெட் ஆக்சஸ் பண்ணி தானே சார் கனெக்ட் பண்ணுவாங்க.
இல்ல, நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே அதை முடிச்சுட்டாங்க.
It's like அந்த மாரி தானே சார்.
டெலிகிராம் இல்ல. சிந்துஜாக்கெல்லாம் ஓரளவு தெரியும்னு நினைக்கிறேன் டெலிகிராம். ரைட், டெலிகிராம்னா தெரியும் இல்லைங்களா?
இப்போ முன்னாடி போன் இல்லாத காலத்துல எல்லாம் அதானே சார் அவசரமா இது பண்ணணும், செய்தி கொடுக்கணும்னா தந்தி தானே சார் கொடுப்பாங்க.
ஒரு ஷார்ட் மெசேஜா கொடுப்பாங்க.
தந்தி. அதை வச்சுதான் தினத்தந்தி பேப்பர்லாம் வந்தது.
ஆ ஒரு மெசேஜ் தான்.
தினத்தந்தி பேப்பருக்கு தந்தி எப்படி வந்தது? அந்த தந்தி தான். புரியுதுங்களா? டெய்லி தந்தி அடிக்கிறாங்களா? காலையில 6 மணிக்கு பேப்பர் கொடுத்துட்றாங்க. ரைட், எல்லா டீ கடையிலையும் இருக்கும் இது தினத்தந்தி. ரைட்,
உண்ம சார். ஆமா சார். காலைல போனா எங்க போனாலும் நாங்க டீ கடையில டீ சாப்பிட்டு நியூஸ் பேப்பர் பார்க்காத இருக்க மாட்டோம் சார். இந்தியா வந்து.
தினத்தந்தி தினத்தந்தியை வச்சு பள்ளிக்கூடத்துக்கு போகாத எத்தனை பேர் Tamil கத்துக்கிட்டாங்க தெரியுங்களா?
ஆமா சார்.
Tamil எழுத படிக்க கத்துக்கிட்டது தினத்தந்தி.
Yes sir.
மாபெரும் மாபெரும் பத்திரிகை. அப்படி
உண்ம சார், உண்ம சார். தினத்தந்தி.
போகும். சூப்பரானது. டெலிகிராம் கனிஷ்காவுக்கு திருப்பி ரிப்ளை பண்றேன். கிராம்னா எழுதுறது, டெலினா ரிமோட்ல எழுதுறது. ரிமோட்ல சிக்னல் கொடுத்து எழுதி எழுதுனா
அவங்க அப்படி ரிமோட்டுன்னு அந்த வேர்ட யூஸ் பண்ணாங்க. நான் வந்து இன்டர்நெட்ன்னு ஒரு வேர்ட யூஸ் பண்ணேன் சார்.
ரைட். டெலி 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 2002லயே அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்தியாவில டெலிகிராமை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. டெலி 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 2002ல எத்தனை பேர் பிறந்திருப்பீங்க? ரைட்.
ம்.
ஸோ அதனாலதான் கனிஷ்காவுக்கு தெரியல. ரைட்
நாங்கெல்லாம் 90s kids sir. நான்லாம்.
ரைட், சூப்பர் சூப்பர்.
<chuckles>
நிறைய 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 பண்றதுக்கு டைம் இருக்கு.
கரெக்ட். நானும் 90s kid தான் மேம்.
ரொம்ப சூப்பரா பண்ணுங்க.
ஆனா நாங்கெல்லாம் சார் நிறைய லெட்டர்லாம் படிச்சிருக்கோம் சார். அப்பெல்லாம் அப்பா சின்ன வயசுலயே ஃபாரின்ல இருந்தா ஃபுல்லா லெட்டர் தான். எதுவுமே போன் கூட பேச முடியாது சார், லெட்டர் தான்.
சார் நான் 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 காலேஜ் முடிச்சோனே தான் சார் ஃபோனே என் கைக்கு குடுத்தாங்க. அப்புறம் எப்படி சார் எனக்கு எல்லாம் தெரியும்.
கரெக்ட் கரெக்ட்,
90s கிட்ஸ்க்கெல்லாம் பாதி பேர் காலேஜ் படிக்கிறப்ப தான் ஃபோனே யூஸ் பண்ணாங்க.
ஆமா.
சூப்பர்.
அப்ப வரைக்கும் எங்களுக்கெல்லாம் கொடுத்ததே இல்லை, இப்பதான் பண்றோம்.
ம்.
கட்டாயம். Sindhuja, gregarious, aggregate, segregate, aggregate, congregate, greg.
இருக்கு இருக்கு.
What a way, what a word it is. Pavithra ma'am, gregarious, gregarious, congregate, segregate, segregate.
வாட்சிங், watch.
Look at that. Segregate, segregate,
Segregate பிரிக்கிறதா சார்?
பிரிக்கிறது.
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 பிரிக்கிறது. அப்ப கிரெக்னு என்னங்க?
பிடிமானமா சார்? பிடிமானம்.
பாருங்க,
வாட்சிங் அந்த மாதிரி வரும்.
செக்ரிகேட்னா தனியா பிரிக்கிறது. அப்ப பிரிக்கிறது தான் சார்.
இல்ல இல்ல, செக்ரிகேட்னா தான் பிரிக்கிறது.
செக்ரிகேட்னா தனியா பிரிக்கிறது. ஆ.
ஆனா சேனா தான் பிரிக்கிறது. ஒரு குரூப்பா இருக்கிறத பிரிச்சா செக்ரிகேட்.
ஆ. ஓகே. அப்ப குரூப்பு.
கிரெக்னா குரூப், செக்ரிகேட்னா குரூப்பை பிரிக்கிறது.
அப்ப குரூப்பு. குரூப்பு குரூப்.
இப்ப பாருங்க, காங்கிரிகேட். காங்கிரிகேட்னா மெக்கா மெதினால காங்கிரிகேஷன் இருக்கும், காசியில காங்கிரிகேஷன் இருக்கும். என்ன இருக்குங்க? காசியில, மெக்கால, மெதினால ஒரு பெரும் கூட்டம் இருக்கும்.
ஃப்ளோக்கு ஃப்ளோக் குரூப்.
திருப்பதியில காங்கிரிகேஷன் இருக்கும். பவித்ரா அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
கூட்டம், குரூப்பு, கூட்டம். ஓகே.
அதுதான் காங்கிரிகேஷன்.
கூட்டம்.
முடிஞ்சு போச்சு. அடி அடி அவ்வளவுதான். ஹேர்டு, குரூப், கிரௌடு வந்துருச்சா? திருப்பதியிலேருந்து, காசியிலேருந்து, மெக்காலேருந்து மெதினா வரல எடுத்துங்க, கிரௌடு தான், குரூப்பு தான், ஹேர்டு ஆட்டு மந்தை தான்.
Group.
Look at that. Gregarious அப்படின்னா, கிரிகாரியன்னா சோசியபிளான ஆளு, ஒரு குரூப்போட நல்லா மூவ் பண்ற ஆளு. ராமன் மாதிரி நல்லா ஜாலியா நல்லா நல்லா மூவ் பண்ணி ஃப்ரெண்ட்லியா இருப்பாரு.
ரொம்ப ஃப்ரெண்ட்லியான பர்சனு.
ஸோ ராமன் மாதிரி உள்ளவங்க கிரிகாரியன்.
Yes sir. Thank you sir. Yes sir.
sir, நானும் ஃப்ரெண்ட்லியான பர்சன் சார்.
யா,
என்னைய
<laughs>
காங்கிரிகேஷன்னா பெரிய கூட்டம். கும்பகோணத்துல மகாமகத்தப்ப என்ன வரும்? பெரும் கூட்டம் வரும், ரைட்?
பெருங்கூட்டம் வரும்.
சில வாட்டி இறப்புகளும் வரும். ஸோ
ஆமா சார்.
செக்ரிகேட் அருமையா சொன்னாரு, சொன்னாப்புல சிந்துஜா. செக்ரிகேட்னா பிரிக்கிறது. இந்த குரூப்பை பிரிக்கிறது.
ஆமா சார். ஒரு ரேஸ் மாதிரி ரிலிஜியஸ் மாதிரி.
எஸ்சி போடுங்க, எஸ்சி போடுங்க, செப்பரேட். எஸ்சின்னு போட்டு செப்பரேட்னு போடுங்க.
சார், எஸ்சினா செப்பரேட்.
போடுங்க, பின்னாடி வரும், நிறைய வார்த்தை வரும். அப்படியே நீங்க கடந்து வந்த பாதையே மறக்க கூடாது.
Separate by the religion.
அப்படியே எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். அது பின்னாடி பெரிய அளவுல பயன்படும். கிரிகாரியஸ், கிரிகாரியன் மாதிரி தான் சோசியபிள், ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்காது.
சரி.
யாரு? கனிஷ்கா வந்து ஒரு கிரிகாரியஸ் கேர்ள். கனிஷ்கா எப்படிப்பட்ட கேர்ள்? ஒரு கிரிகாரியஸ் கேர்ள். எஸ், ரொம்ப ஃப்ரெண்ட்லியா யாரோடையும் வேணாலும் நல்லா பேசுற ஒரு girl. Very nice, good job, super. Write it down, write it down.
Sir, அப்பன்னா இங்கிலீஷ்ல ரூட் வேர்டு இல்லாத வார்த்தையே இல்லையா சார்?
அப்படி சொல்ல முடியாது. 90%, 100க்கு 90%
90% வந்து ரூட் வேர்ட் தான் மேம் வரும்.
தான். ஏன்னா லாட்டின் கிரீக்கை வச்சு வந்ததுனால அது லாட்டின் கிரீக் ரூட்.
ஓகே.
அவங்க பிளான் பண்ணி தான் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு எப்படி ஈஸியா இருக்குமோ அந்த மாதிரி ரூட் வேர்டை வச்சு தான் ஒரு வேர்டை வச்சு நிறைய வேர்டை கிரியேட் பண்ணிக்கிறாங்க.
அவ்வளவு. ஏன்னா 26 லெட்டருக்குள்ள.
அப்ப ப்ரோ, நீங்க முன்னாடியே பாத்திருக்கீங்களா இந்த வேர்ட்ஸ்?
இதெல்லாம் பார்த்தது இல்லைங்க. நான் சில டைம் சும்மா ஒரு